ஹாய், எவ்வளோ முருங்கைக்காய் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தினமும் காய்க்குது. மரத்துல ஏகப்பட்டது இருக்குது. இதுலேயே பாதி வந்து பாதி பேருக்கு கொடுத்துட்டேன் நான். அதுக்கு தான் நான் ஒரு தடவை சொன்னேன், முருங்கை மரத்துக்கு லேசாக தண்ணி ஊற்றிங்க, ஒன்றும் போடாதீங்கன்னு சொல்லிட்டு. நம்ம அப்படி கொஞ்சமாக இது பண்ணோம்னா தான் அதுங்கக்கிட்ட ஒரு தேடுதல் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நல்லா தண்ணியை குடிச்சிக்கிட்டு நல்லா உரத்தை சாப்பிட்டுட்டு ஹாயாக இருப்பாங்க. எதுக்குமே பூ பூக்க காய்க்க ட்ரை பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம அதுவும் நம்ம கொஞ்சம் அளவாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட ஒரு தேடுதல் இருக்கும். அதுக்கு பிறகு தான் அலைஞ்சி அலைஞ்சி பண்ணும்பொழுது தான் பூக்கும் காய்க்கும் எல்லாம் நடக்கும். அதனால தான் வந்துட்டு நான் வந்து கம்மியாக எல்லாத்துக்கும் ஊற்றுங்க, உரம்லாம் போடவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். புரியுதுங்களா? என்ன இவங்க செடிக்கு போயிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க, ஒன்றுமே போட வேண்டாம் முருங்கை மரத்துக்குன்னு சொன்னாங்கன்னு நினைக்காதீங்க. ரீசன் வந்து அதுதான். ஏன்னா நாங்கள் அப்படி பண்ண போய் தான் சில பேர் நிறைய தண்ணி ஊற்றுறோம், அது பண்ணுறோங்கன்ற காய்க்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அப்படி கண்டுபிடிச்சேன். ஓகே வாங்க, பை. நீங்களும் முருங்கை மரத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பயன்பெறுங்க. திருநெல்வேலியிலேருந்து நளினி.